Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவம்பர் 14, 15, 16 ஆகிய 3 தினங்களுக்கான நடப்பு நிகழ்வுகளுக்கான தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முக்கிய தினம் உலக நீரிழிவு தினம் நவம்பர் 14. இதனுடைய theme the nurse and diabetes. இது யாருடைய நினைவாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா பெட்ரிக் பாண்டிங் என்பவரின் நினைவாக நவம்பர் 14ஆம் தேதியை இந்த உலக நீரிழிவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. பெட்ரிக் பாண்டிங் என்பவர் நீரிழிவு நோய்க்கு பயன்படுத்தும் இன்சுலின் மருந்தினை சார்லஸ் பெஸ்ட் என்பவருடன் இணைந்து 1921ஆம் ஆண்டு கண்டுபிடித்தார். இவருடைய நினைவாக தான் உலக நீரிழிவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது எந்த ஆண்டு முதல் முறையாக நீரிழிவு தினம் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா சர்வதேச நீரிழிவு நோய் சம்மேளனத்தினாலும் உலக சுகாதார நிறுவனத்தினாலும் 1991ஆம் ஆண்டு முதல் முறையாக நீரிழிவு தினம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த தினம் 2006ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் அதிகாரப்பூர்வ நாளாக மாற்றப்பட்டது. உலக அளவில் இந்தியா தான் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட முதல் நாடாகும். இந்தியாவில் 5 முதல் 7% மக்கள் கிராமங்களிலும் 15 முதல் 20% மக்கள் நகரத்திலும் நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். உலக அளவில் அதிக அளவாக நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட நாடுகளில் முதலிடத்தில் உள்ள நாடு எது அப்படின்னா இந்தியா. அடுத்ததாக தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் 14. முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாள் தினத்தை கொண்டாடும் விதமாக இந்தியாவில் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. நமது தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் 14 மற்றும் சர்வதேச குழந்தைகள் தினம் நவம்பர் 20. அடுத்ததாக international day for tolerance November 16. உலக சகிப்புத்தன்மை நாள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் 1995ஆம் ஆண்டு ஐநா பொது அவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த உறுதிமொழியின்படி 1996ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 16ஆம் தேதி சர்வதேச உலக சகிப்புத்தன்மை நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. உலக சகிப்புத்தன்மைக்கான ஆண்டு 1995 மற்றும் 1995ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியின் 125வது பிறந்தநாள் ஆண்டை குறிக்கும் விதமாக யுனெஸ்கோ அமைப்பானது அமைதி மற்றும் சகிப்புத்தன்மையின் மேம்பாட்டிற்கான விருதை தோற்றுவித்தது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, யுனெஸ்கோ அமைப்பானது யாருடைய பிறந்த நாள் ஆண்டை குறிக்கும் விதமாக அமைதி மற்றும் சகிப்புத்தன்மையின் மேம்பாட்டிற்கான விருதை தோற்றுவித்தது அப்படின்னு கேட்கலாம். காந்தியுடைய பிறந்த நாள்.
அடுத்ததாக நேஷனல் பிரஸ் டே நவம்பர் 16. தேசிய பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா தொடங்கப்பட்ட இந்த நாளை 1996ஆம் ஆண்டு முதல் தேசிய பத்திரிகை தினமாக கொண்டாடி வருகிறோம். எந்த ஆண்டு முதல் தேசிய பத்திரிகை தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னா 1996ஆம் ஆண்டு முதல். அடுத்ததாக இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழு கரும்பு இனப்பெருக்க நிறுவனம் கோயம்புத்தூரைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் தேசிய தண்ணீர் விருதுகள் 2019 முதல் பரிசை பெற்றுள்ளது. இது எதற்காக முதல் பரிசை பெற்றிருக்காங்க அப்படின்னா மண் ஈரப்பதக்காட்டி மற்றும் நீர்ப்பாசன நீர் மேலாண்மையில் அதன் செயல்பாடு என்னும் தலைப்பிலான பணிக்காக doctor K Hari, doctor T Putra Pratap, doctor B Murali, doctor A Ramesh Sundar மற்றும் டாக்டர் பி சிங்காரவேலு ஆகியோர் இந்த பரிசை பெற்றிருக்கின்றனர். இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழு கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தின் இயக்குனர் திரு பக்ஷிராம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழு மற்றும் கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தின் இயக்குனர் யாருன்னு கேட்கலாம், திரு பக்ஷிராம். பேரிடர் காலங்களில் துண்டிக்கப்பட்ட மின் சேவையை விரைவாக மீட்டெடுக்கும் வகையிலான உள்நாட்டு அவசரகால மீட்டெடுப்பு முறையான ERSI அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி கவுன்சிலின் அங்கமான கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையம் உருவாக்கியுள்ளது. அடுத்ததாக எரிசாம்பலில் இருந்து ஜியோ பாலிமர் கற்கள் என்னும் கட்டுமானத்துக்கு உபயோகப்படுத்தப்படும் கற்களை தேசிய அனல்மின் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனம் தயாரித்து சாதனை புரிந்துள்ளது. அடுத்ததாக விவசாய துறையில் அதிக அளவில் சூரிய சக்தி உற்பத்தி செய்யப்படுவதை உறுதி செய்வதற்காக பிரதமரின் குசும் திட்டத்தின் நோக்கத்தை விரிவுபடுத்த புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் முடிவெடுத்துள்ளது. PM Kusum அப்படின்னா பிரதான் மந்திரி கிசான் உஜ்ரா சுரக்ஷா இவாம் உதான் மகாபியான் என்பதாகும். இந்த PM Kusum திட்டத்தோட காரணம் என்ன அப்படி நோக்கம் என்னன்னா விவசாயத்துறையில் அதிக அளவில் சூரிய சக்தி உற்பத்தி செய்யப்படுவதை உறுதி செய்வதற்காக. அடுத்ததாக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் MK Surappa மீது வந்துள்ள பல்வேறு புகார்களை விசாரணை செய்ய உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கலையரசன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இயற்கை பேரிடர் நிவாரண உதவியாக 6 மாநிலங்களுக்கு ரூபாய் 4382 கோடி நிதியை ஒதுக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆம்பன் புயல் மேற்கு வங்காளம், ஒடிசா மற்றும் நிசர்கா புயல் மகாராஷ்டிரா. அடுத்ததாக பாரம்பரிய மருத்துவ முறைகள் தொடர்பான ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதற்கான சர்வதேச மையத்தை இந்தியாவில் அமைக்க உள்ளதாக உலக சுகாதார நிறுவனத்தின் இயக்குனர் பெட்ரோஸ் அதனாம் கெப்ரியேசஸ் தெரிவித்தார். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல உலக சுகாதார நிறுவனத்தின் இயக்குனர் பெட்ரோ யார் அப்படின்னு கேட்கலாம். உலக சுகாதார நிறுவனத்தின் இயக்குனர் பெட்ரோஸ் அதனாம் கெப்ரியேசஸ். அடுத்ததாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை செயலாளராக சி சமயமூர்த்தி நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு போக்குவரத்து துறை செயலாளர் சி சமயமூர்த்தி.
அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தில் தீபாவளி பண்டிகையொட்டி ராமரின் வருகையை கொண்டாடும் விதமாக சரயு நதிக்கரையில் 6 லட்சம் தீபங்கள் ஏற்றப்பட்டு கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் 4 ஆண்டாக தீப உற்சவம் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வேளாண் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துதலில் தனியார் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் அவசர சட்டத்தை மீண்டும் பிறப்பிக்கும் திட்டத்துக்கு ஒடிசா மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, வேளாண் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துதலில் தனியார் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் அவசர சட்டத்தை எந்த மாநில அரசு பிறப்பித்துள்ளது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஒடிசா மாநில அரசு. அடுத்ததாக இந்தியாவிலிருந்து ஒளிபரப்பப்படும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை காண்பதற்காக பாகிஸ்தான் வாடிக்கையாளர்கள் மேற்கொள்ளும் இணைய வழி பண பரிவர்த்தனைக்கு அந்த நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. அடுத்ததாக நருலலின் கோட்ஸ் பாண்ட் கவிதைகள் நூலின் பாணியை பின்பற்றி இந்தோனேஷிய கவிஞர் சபாஸ்டி ஜோகோ தமோனோலின் கவிதைகள் 32 பக்கங்களில் இந்த நூல் வெளியாகியிருக்கிறது. இந்த கவிதைகள் ஆங்கிலம் வழியாக தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா விருட்சன். விருட்சன் என்பவர் இந்த கவிதைகளை ஆங்கிலம் வழியாக தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்ததாக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் ரூபாய் 371 பிரேக் த்ரூ எனர்ஜி வெஞ்சர்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்ய போவதாக அறிவித்துள்ளது. இந்த பிரேக் த்ரூ எனர்ஜி வெஞ்சர்ஸ் நிறுவனத்தோட தொழில்நுட்பம் என்ன அப்படின்னா, புவி வெப்பமடைதலை கருத்தில் கொண்டு சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் எரிசக்தியை தயாரிக்கும் முன்னோடி தொழில்நுட்ப நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தை தொடங்கி வைத்தவர் யாருன்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனரான பில்கேட்ஸ் தொடங்கி வைத்துள்ளார். அடுத்து ஜெயினாச்சாரியா ஸ்ரீ விஜய் வல்லபா சுரேஷ்வர்ஜி மகாராஜன் அவரோட 151வது பிறந்த நாளை குறிக்கும் வகையில் நவம்பர் 16ஆம் தேதி அமைதி சிலையை ராஜஸ்தான் மாநிலம் பாலியில் உள்ள ஜேத்புரா விஜய் வல்லப சாதனா மையத்தில் பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, யாருடைய பிறந்த நாளை குறிக்கும் விதமாக நவம்பர் 16ஆம் தேதி அமைதி சிலையை பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார் அப்படின்னு கேட்கலாம். ஜெயினாச்சாரியா ஸ்ரீ விஜய் வல்லப சூரீஸ்வர்ஜி மகாராஜன் இவரோட 151வது பிறந்த நாளை குறிக்கும் வகையில் இந்த அமைதி சிலை எங்கு திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலம் பாலியில் உள்ள ஜேத்புரா விஜய் வல்லப் சாதனா மையத்தில் திறந்து வைக்கப்பட்டது. அடுத்ததாக கேலோ இந்தியா திட்டத்தின் மூலம் 5000 தனியார் அகாடமிகளுக்கு 2020-21 நிதியாண்டு தொடங்கி அடுத்த 4 ஆண்டுகளில் நிதி ஆதரவு வழங்கும் வகையிலான ஊக்குவிப்பு அமைப்பை முதல் முறையாக மத்திய விளையாட்டு அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு.
அடுத்ததாக 15வது கிழக்காசிய மாநாடு நவம்பர் 14ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றது. இந்த கிழக்காசிய மாநாடு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா 2005ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தெற்காசிய நாடுகள் ஆசியான் அமைப்பில் இடம்பெற்றிருக்கும் 10 நாடுகளை தவிர இந்தியா, சீனா, ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளும் இந்த கிழக்காசிய உச்சி மாநாட்டில் உறுப்பு நாடுகளாக உள்ளன. அடுத்ததாக ஒருங்கிணைந்த பிராந்திய பொருளாதார ஒத்துழைப்பு RCEP ஒப்பந்தத்தில் சீனா உட்பட 15 ஆசிய பசிபிக் நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஹரியானாவின் முதல் பெண் எம்பியும் புதுச்சேரியின் முன்னாள் ஆளுநருமான 92 வயதான சந்திராவதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். பொது முடக்கத்தின் போது தொழிலாளர்களுக்கு சிறப்பான சேவை வழங்கியதற்காக மத்திய தொழிலாளர் துறையின் சென்னை தொழிலாளர் துறை மண்டலம் முதல் பரிசை வென்றுள்ளது. அடுத்ததாக பீகார் மாநில தேசிய ஜனநாயக கூட்டணி எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் தற்போதைய முதல்வர் நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். இவர் 7வது முறையாக இன்று முதல்வராக பதவியேற்கிறார். அடுத்ததாக தென்கிழக்கு ஆசியான் பிலிப்பைன்ஸ் நாட்டில் இந்த ஆண்டில் இதுவரை 20 புயல்கள் கடந்து சென்றுள்ளன. 21வது புயலாக வேம்கோ கடந்த சில நாட்களுக்கு முன் கரையை கடந்துள்ளது. அடுத்ததாக சோஃபியா ஓபன் டென்னிஸ் போட்டியில் இத்தாலியன் ஜென்னிக் சின்னர் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். ஃபார்முலா 1 கார் பந்தயத்தில் துருக்கி கிராண்ட் பிரீ போட்டியில் மெர்சிடஸ் டிரைவர் லூயிஸ் ஹாமில்டன் வெற்றி பெற்றுள்ளார். அவ்வளோதான். இத்தோட இதற்கு இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.